திடீர் சாலை மறியலில் ஈடுபட்ட சீரமைப்பினர் சங்கத்தினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் செந்தில் இணைப்பில் உள்ளார். செந்தில், இந்த திடீர் போராட்டம் எதனால நடத்தப்படுது? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக கருணி, மதுரை மாவட்டம் செக்கானூரணியில் கள்ளர் பள்ளிகள் விவகாரம் தொடர்பாக அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர்கள் முன்னிலையில் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை உண்ணாவிரத போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்திற்கு எதிராகவும் திமுக அதிமுகவினரை கண்டித்தும் தமிழ்நாடு சீர்மரபினர் நலச்சங்க நிர்வாகிகள் செக்கானூரணி தேவர் சிலை முன்பு திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பிரம கள்ளர் உள்ளிட்ட அறுபத்தி நாலு சமுதாய மக்களுக்கு வழங்கப்பட்டு வந்த டிஎன்சி டிஎன்சி என்ற சான்றிதழை மாற்றி டிஎன்சி என்ற ஒற்றை சான்று வழங்க கோரியும், வன்னியர்களுக்கு வழங்கப்பட்ட பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை ரத்து செய்து ஜாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்தி இடஒதுக்கீடு வழங்க கோரி பல்வேறு போராட்டங்களை நடத்திய போது அப்போது ஆட்சியில் இருந்த இந்த அதிமுக அமைதியாக இருந்த இந்த அதிமுக தற்போது ஒரு சமுதாய மக்களுக்காக மட்டுமே உண்ணாவிரத போராட்டம் என்ற பெயரில் நாடகம் செய்கிறது என குற்றம் சாட்டி கோஷங்களை எழுப்பி இந்த போராட்டத்தை போராட்டத்தை நடத்தினர். இந்த நிலையில் பாதுகாப்பு பணியில் இருந்த உசிலம்பட்டி டிஎஸ்பி செந்தில்குமார் தலைமையிலான போலீசார் இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட சீர்மரபினர் நலச்சங்க நிர்வாகிகளை குண்டுக்கட்டாக தூக்கி கைது செய்து தனியார் மண்டபத்தில் வைத்துள்ளனர். அதிமுக சார்பில் நடைபெற்று வரும் போராட்டத்தின் அருகே அருகிலேயே சீர்மரபினர் நலச்சங்க நிர்வாகிகள் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்.